பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாண்டியன் வந்து மனசுக்குள்ள ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. கதிர் அந்த இடத்துக்கு வராங்க. கதிர் வந்து ராஜி வந்து உங்கள் பேச்சை மீறி போனது எல்லாமே தப்பு தான், அது எல்லாத்துக்கும் சேர்த்து நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்றாங்க. நீ வேறடா, அந்த பொண்ணு உனக்கு கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும், உனக்காக எந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்து எல்லா விஷயமும் பண்ணுறா பாத்தியா நல்லா சொல்லிக்கிட்டெல்லாம் இருக்காங்க. அவளை மகாராணி பால நான் கண்டிப்பாக பார்த்துப்பேன்னு சொல்லிட்டு கதிர் ஒரு பக்கம் சந்தோஷத்தில் இருக்காங்க. அந்த நேரம் பார்த்த ராஜி ஏன்னா ரொம்பவே வந்து இன்சல்ட் பண்ணுற மாதிரி நடந்துக்கிறாங்க, அவங்க வந்து ஓவரா அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்க நல்லா சொல்லிட்டு நம்ம கதிருக்கு கால் பண்ணுறாங்க. கதிருக்கு கால் பண்ணுற நேரத்தில் ராஜி நினச்சி பார்க்குறாங்க, கதிருக்கு எப்படியாவது நம்ம டிராவல்ஸ் வந்து அமைச்சு கொடுக்கணுன்ற எண்ணம் இருக்கிறதுனால என்ன ஆனாலும் சரி, என்ன தடை வந்தாலும் அது எல்லாமே நம்ம தகர்த்தெறிஞ்சிட்டு கண்டிப்பாக கதிர்க்காக நம்ம இந்த பணத்தை வின் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு ராஜி முடிவு பண்ணுறாங்க. உடனே கதிர் வந்து என்னாச்சு ராஜி, ஏன் ஃபோன் பண்ணேன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. நான் இப்போதான் அப்பா கிட்ட பேசிட்டு இருந்தேன், உன்னை திட்டுற மாதிரி திட்டிட்டு இப்போ எந்த அளவுக்கு அப்பா சப்போர்ட் பண்ணி பேசுறாரு தெரியுமா, அப்பா உன்னை அந்த அளவுக்கு பெருமையா சின்ன மருமக அப்படி இப்படி நல்லா கொண்டாடிட்டு இருக்காங்க நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு ராஜி ரொம்ப மனசு ஒடிஞ்சு போறாங்க. இப்ப ராஜி கதிர்கிட்ட ராஜிக்கு இருக்க பிரச்சனையை சொல்லுவாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.